அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை. தை மாதம் நமக்கு இப்போ தான் துவங்கின மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே கடைசி வெள்ளிக்கிழமைக்கே நம்ம வந்துட்டோம். ஏன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு மாசி மாதம் ஆரம்பிச்சிருது. ஒவ்வொரு நாட்களும் இந்த வருஷத்தில் வேகமாக அப்படி போய்கிட்டே இருக்குதுங்க. நம்முடைய குடும்பத்தில் நமக்கு எல்லா சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும் சரி, நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கு குறிப்பாக சொந்த வீடு நிறைய பேருக்கு ஒரு கனவாகவே இருக்கும். கையில் எவ்வளவோ பணம் வச்சுட்டு கூட அந்த சொந்த வீடுங்கிறது நம்மளால் கட்ட முடியாத சூழல். இல்லாட்டி ஏற்கனவே இருக்கிற ஒரு இடம் வச்சுருப்பாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க, பூமி பூஜை பாதிலே நின்றுருக்கும். அப்படி உங்களுக்கு இடம், பூமி, அந்த மனை இதெல்லாம் நமக்கு அமைவதற்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரத்துக்கு ஒரு வீடு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு தேவை. சொந்த வீடு கனவாகவே இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நாளைக்கு வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையை யாருமே தவறவே விடக்கூடாது. ஏன்னா நாளைக்கு பஞ்சமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கு. வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடையும் இந்த மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தோடும் நம்ம நம்ம வீட்டில் ஏற்றுகின்ற இந்த விசேஷமான ஒரு தீப வழிபாடு கண்டிப்பாக உங்களை அடுத்த வருஷம் நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமைக்கு உங்களுடைய சொந்த வீட்டில் நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்க. ஏன்னா இந்த தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தீப வழிபாடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தை மாதம் முழுக்க முழுக்க எல்லா நாட்களிலுமே நம்ம நிறைய வழிபாடுகள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி தை மாதத்துடைய முதல் வெள்ளியாக இருக்கட்டும், கடைசி வெள்ளியாக இருக்கட்டும், நமக்கான ஏதாவது ஒரு வேண்டுதல் மனசுக்குள்ளே நமக்கு நெருடலாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அம்பாளை போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போய் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும். மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் போய் சொன்னாலே போதும், நமக்கான அந்த பிரச்சனைகள் சீக்கிரமாக நமக்கு சரியாகுங்கிறது தாங்க ஐதீகம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய வழிபாடு. அதுவும் நாளைக்கு தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை நமக்கு பஞ்சமி திதியோடு வந்திருக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப கூடுதலான விசேஷம். நிறைய பேர் வந்து இது மாதிரி சொந்த வீடு கனவு எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் நினைக்கலாம், எங்கள் கையிலே காசு பணமே இல்லையேம்மா, நாங்கள் எப்படி சொந்த வீடு கட்டுறது அப்படின்னு. ஆனால் காசு பணங்கள் எதுவுமே தேவையில்லைங்க. மனசுக்குள்ளே உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், அதுக்குள்ளே நீங்கள் சொ அப்படியே நம்ம குடும்பமாக குழந்தைங்களோட அப்படி இருந்து அப்படி சந்தோஷமான ஒரு சூழல் நம்ம நிறைய பேர் இப்படி கனவு நினச்சிருப்போம் பார்த்தீங்களா. அந்த கனவு நனவாகணும்னா நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து வணங்கினாலே போதும். அதற்கான அந்த முயற்சிகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது, நமக்கு அந்த பணமானது வர்றது. ஏன்னா ஒரு சொந்த வீடுங்கிறது சும்மா கிடையாது. அதற்கு கண்டிப்பாக பணம் பல லட்சங்கள் தேவைப்படும். அப்படி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நகையை கொண்டு போய் அடகு வைப்போம், இல்லாட்டி வேறு ஏதாவது பத்திரங்கள் வைப்போம். அப்படி ஏதாவது பணத்தை நம்ம புரட்டுவோம், கடன் வாங்குவோம். ஆனால் நம்ம வந்து இது மாதிரியான பூஜைகள் பண்ணுறப்ப அந்த பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கிடைத்து, அந்த உதவி கிடைத்து சீக்கிரமாக அப்படி வீடோட சொந்த வீடு பிராப்தம் வந்து இந்த மகாலட்சுமியுடைய அருளால் கண்டிப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட தீப வழிபாடு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து நீங்கள் இந்த ஒரு தீப வழிபாட்டை எப்போ ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ம கடைசி வெள்ளி சுக்கரஹோரை எப்போ வேணாலும் காலை ஆறு டு ஏழு ஏற்றலாம், இல்லாட்டி ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது, எந்த நேரம் வேணாலும் நம்ம ஏற்றலாம். ஆனால் நாளைக்கு மாலை நேரத்தில் நம்ம ஏற்றுறதுங்கிறது நமக்கு வாராகி அம்பாளுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருடைய வீடுகளிலும் மேக்சிமம் நம்ம வந்து இந்த மருதாணி செடி வச்சுருப்போம். மருதாணி செடி அப்படின்னு சொல்லிட்டாலே மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் தான். ஒரு வீட்டில் நீங்கள் எத்தனை செடி வச்சுருந்தாலும் சரிங்க, சின்னதான ஒரு தொட்டியில் இல்லை சின்ன ஒரு மண் இருக்குது அந்த ஒரு ஓரமானா அந்த மண்ணுக்குள்ளே சின்னதான ஒரு குச்சி மட்டும், மருதாணியோட குச்சி மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு பாருங்களேன். ஏன்னா இந்த மருதாணி செடி இருக்க இருக்க வீட்டுடைய எல்லா விதமான வாஸ்து குறைபாடுகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். செடி எப்படி நல்லா தழைச்சி வருதோ அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல சுபகாரியங்கள், ஒரு பணவரவு, இது எல்லாமே கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. இப்படி மருதாணி நமக்கு வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை, நீங்கள் இன்றைக்கே நீங்கள் பறித்து வைக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த பூஜையெல்லாம் நம்ம பண்ணுறோம். பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமை சாதாரணமாக ஒரு விளக்காச்சு நம்ம ஏற்றி எளிமையாக பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்படி பண்ணுறப்ப எப்பயுமே நம்ம வந்து கையில் மருதாணியோடு சேர்ந்து அப்படி பூஜை பண்ணுறப்ப அந்த யோகம் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு சிலவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கை ராசி ரொம்ப உங்களது ரொம்ப கைராசியாக இருக்குது, தொட்டதெல்லாம் தொடங்குது அப்படின்னு. அந்த கைராசி, ஒரு மகாலட்சுமி யோகம், இது எல்லாம் கொடுக்கக்கூடியது நம்ம கையில் வைக்கக்கூடிய அந்த மருதாணி இதுதாங்க, இலை தான். அதனால அந்த மருதாணி நம்ம கையில் இருக்க இருக்க நல்லபடியான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதனால மருதாணி இருந்ததுன்னா கண்டிப்பாக கையோட கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறது விசேஷம். அதே மாதிரி பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் நம்ம காலையில் இது வரைக்கும் நீங்கள் செய்யலை அப்படிங்கிறவங்க கூட வெள்ளிக்கிழமை மட்டுமாச்சும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வீட்டோட கதவை திறப்போம் பார்த்தீங்களா? அதாவது எப்பயுமே பின்பக்க கதவு திறந்துட்டு, கதவு இல்லாதவங்க ஜன்னல் திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டோட அந்த ஃப்ரண்ட் டோர் நம்ம திறப்போம். திறக்கிறப்ப மகாலட்சுமி தாயே வருக வருக, இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, இல்லாட்டி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது அம்பாளுடைய மந்திரத்தை அப்படி சொல்லிட்டு நீங்கள் கதவு திறக்கிறப்ப அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்ட லக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதனால் நாளை தினம் கதவை திறக்கிறப்ப இப்படி அஷ்டலக்ஷ்மியே வருக, மகாலட்சுமி தாயே வருக அப்படின்னு சொல்லி நீங்கள் நாளை தினம் கதவை திறங்க. திறந்துட்டு நம்மளுடைய அன்றாட வேலைகள் பண்ணிட்டு இந்த பூஜைகள் நீங்கள் பண்ணலாம்.
அப்படி நாளைக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு அம்பாளுடைய படம் கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகளிலும் இருக்கும். தனியாக ஒரு உங்ககிட்ட மனைப்பலகை இருக்குன்னா மனைப்பலகையிலே நீங்கள் அம்பாளுடைய படத்தை எடுத்து வச்சுட்டு பூஜை பண்ணலாம். இல்லாட்டி ஷெல்ஃப் மாதிரி இருக்குன்னா அப்படியே உங்ககிட்ட என்ன அந்த ஒரு வாசனையான பூக்கள், ஆனால் நாளைக்கு நல்ல ஒரு வாசனையான பூக்கள் வைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு நாட்டு ரோஜா வைக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அப்படி உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் நீங்கள் சுவாமிக்கு வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய மருதாணி இலைகள், நம்முடைய செடியிலேருந்து பறிக்கிறோம் பார்த்தீங்களா, மருதாணி இலையாக இருக்கட்டும், மருதாணி பூவாக இருக்கட்டும், இல்லாட்டி மருதாணியுடைய விதை, அந்த காய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதில் மூணில் உங்களுக்கு என்ன கிடைச்சாலும் சரிங்க, சின்னதான ஒரு பித்தளை தட்டில் எடுத்துட்டு அந்த மூணையுமே நம்ம சமமாக அப்படி பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு பஞ்சத்திரி போட்டு, அதாவது உங்ககிட்ட தாமரை தண்டு திரி இருக்குன்னா தாராளமாக தாமரை தண்டு திரி போட்டு ஒரு நெய் விட்டு தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். இப்போ எங்ககிட்ட தாமரை தண்டு திரி இல்லை அப்படிங்கிறவங்க, அதனால தான் அந்த பதிவு கூட இன்றைக்கி நான் வியாழக்கிழமையே கொடுத்துருக்கேன். ஏன்னா மாலை நேரத்தில் கடைக்கு போகிறவங்க அந்த தாமரை தண்டு திரி வாங்கிக்கலாம். ஏன்னா நாளைக்கு கடைசி வெள்ளி பஞ்சமி அப்படிங்கிறதுனால நிச்சயமாக தாமரை தண்டாலும் நம்ம அந்த திரியில் வந்து விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் எங்ககிட்ட மருதாணி இலையெல்லாம் இல்லை, எங்கள் வீட்டு செடியில் எதுவுமே இல்லைன்னா நம்ம நாட்டு மருந்து கடை பூஜா ஸ்டோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மருதானுடைய காய்ந்த விதைகள் வைப்பாங்க, இல்லாட்டி காய்ந்த பூக்கள் கூட கிடைக்கும். அப்படி காய்ந்த விதைகளோ பூக்களோ கிடைச்சதுன்னா அதில் நீங்கள் பித்தளை தட்டில் பரப்பிட்டு அப்படி நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றலாம். இது அப்படி தீபத்தை நம்ம ஏற்றி நம்ம வழிபடுறப்ப ரொம்ப ரொம்ப நமக்கு அப்படியே மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கோ, நீங்கள் இது மாதிரி சொந்த வீடு எங்களுக்கு நடக்கணும், நமக்கு நல்லபடியாக வந்து அதற்கான பணம் வருமானம் இது எல்லாம் பெருகணும், நாங்கள் அடுத்த வருஷம் இந்நேரம் தை வெள்ளியில் எங்களோட சொந்த வீட்டில் வந்து நாங்கள் இப்படி விளக்கை ஏற்றணும், எங்களுக்கான அந்த சொந்த வீடு பிராப்தத்தை சீக்கிரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டாலே போதுங்க. எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து எல்லாம் அப்படி ஆட்டோமேட்டிக்காக அப்படி கூடி வரதை நம்மளே பார்க்கலாம். ஏன்னா தை மாதமே நமக்கு நல்ல ஒரு பெருக்கத்துக்கான ஒரு மாதம். எந்த விஷயங்கள் நீங்கள் ஆரம்பித்தாலுமே கண்டிப்பாக நமக்கு அது வெற்றியில் தான் முடியும். சப்போஸ் இந்த பதிவு வந்து நாங்கள் வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட பண்ணிக்கலாமா, இல்லை மாசி மாதம் பண்ணிக்கலாமான்னா எல்லா வெள்ளிக்கிழமைகளும் தாராளமாக இது மாதிரியான எளிமையான அந்த ஒரு வழிபாட்டை நம்ம பண்ணுறதன் மூலமாக சொந்த வீடு கனவானது கண்டிப்பாக நடக்கும். இதில் உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமியுடைய ஒரு அஷ்டோத்திரம் சொல்லலாம், பூஜைகளுக்கான ஏதாவது ஒரு மந்திரங்கள், எளிமையான மந்திரங்கள் சொல்லி பூஜையை நம்ம முடிச்சுக்கலாம். நமக்கு அடுத்த நாள் அதுக்கான விதை வச்சு நம்ம பூஜை பண்ணியிருக்கோம், தீபம் ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விதையை சின்னதான ஒரு முடிச்சோ இல்லை சின்ன ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு உங்களோட கேஷ் பாக்ஸில் இல்லாட்டி பீரோவில் நீங்கள் எங்கே பணம் புழங்குறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. ஏன்னா அந்த மருதாணி பூவுக்கும் மருதாணி விதைக்கும் நல்லபடியாக ஒரு ஒரு தனவசியம் பணவசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. பாக்கி இருக்கக்கூடிய விதையை எப்பெல்லாம் நீங்கள் சாம்பிராணி போடுறீங்களோ அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு விதையை அப்படி லைட்டாக அப்படி ஒரு கையால் நசுக்குனாலே டக்குன்னு உடஞ்சிரும். அப்படி ஃபுல்லாக நீங்கள் இப்படி தூபம் போடுறப்ப காமிச்சிங்கன்னா வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீப வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு செஞ்சு பாருங்கள். கூடிய விரைவில் உங்களுடைய சொந்த வீடோட பிராப்தம் நிச்சயம் அம்பாளுடைய அனுகிரகத்தாலே நடக்கும்.
நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு பிராப்தம் அமையட்டும் சொல்லிட்டு நாங்களும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்முடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.